Hi all, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நேரத்தை உங்களோட கூட பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தேவன் பெரிய நன்மைகளை செய்வாராக. இன்னைக்கு ரொம்ப ஒரு மகத்துவமான வார்த்தை, ஒரு நல்ல வார்த்தை குறித்து உங்களோட கூட நான் பேச விரும்புகிறேன். ஆஹ் இன்றைக்கு நாள் ரொம்ப அழகா ஊழியம் எல்லாம் ரொம்ப நல்லா போச்சு. தேவனுடைய கிருபையினால கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய நாள்ல தேவன் உங்கள் வாழ்க்கையில பெரிய நன்மைகளை செய்வாராக. ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தி ஒன்னு வச இருபத்தி ஓராவது வசனம் இவ்வண்ணமாக சொல்லுது, நீ என்னால் மறக்கப்படுவதே இல்லை. எத்தனை பேருக்கு புரியுது? ஆண்டவர் சொல்றாரு இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, நீ என்னால் மறக்கப்படுவதே இல்லை என்று சொல்லி. இன்னைக்கு இந்த காலை வேளை உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னால் மறக்கப்படுவதில் இல்லை என்று சொல்லி. அநேக நேரங்களில் நம்ம என்ன நினைக்கிறோம், ஆண்டவர் நம்மளை மறந்துட்டாரு, ஆண்டவர் நம்மளை ஒதுக்கிட்டாரு, ஆண்டவர் நம்மள்ட்ட இல்லை என்று சொல்லி. நீ பாவமே செய்தா கூட, நீ துணிகரமே செய்தா கூட, நீ மீறுதல் செய்தா கூட உன்னை அவரு மறக்கிறதே கிடையாது. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள், தேவனுடைய ஜனங்கள் அநேக நேரங்கள் அநேக பாவங்களை செய்த போதிலும் அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த போதகர்களை அனுப்பி, ஊழியர்களை அனுப்பி ஆண்டவர் அவங்களை திடப்படுத்தி அவங்க பாவங்களை மன்னித்து அவங்களை அநேக நேரங்கள்ல அவர் வந்து காப்பாற்றக்கூடிய தேவனாக கூட என்ன பண்ணாரு, இருந்தாரு. இன்னைக்கு உங்களுக்கு கூட அவ்வளவுதான். நீங்க ஆஹ், ஒரு விஷயம் மாத்திரம் புரிஞ்சுங்க, இந்த வானத்தையும் பூமியும் படைத்த தேவனாகிய கர்த்தர் சொல்றாரு, உங்களை நான் மறக்குவதில்லை என்று சொல்லி. நீங்க யார் யாரையோ எதையோ நினைச்சு நீங்க புலம்பிட்டு இருக்கிறீங்க. மனுஷன்லாம் தம்மிங்க. மனுஷனை நம்புவதை பார்க்கலாம் தேவன் மேல பற்றுதலாயிருப்பதுனாலும் இந்த உலகமும் அண்ட சராசரங்களையும் படைத்த தேவனாகிய கர்த்தர் என்ற இரட்சகராகிய இயேசு சுவாமி உங்களுக்கு சொல்றாரு, நீ என்னால மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி. அப்ப உங்களால அவரால நீங்க மறக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ், பிரச்சனை ஏதாவது இருக்கட்டும், நிச்சயமா சரி செய்வார் ஆண்டவர். இந்த நாளை நீங்க தொடங்குறதுக்கான ஒரே ஒரு விஷயம் நீங்க என்னதம்மா செய்யணும், அப்பா என்ன ஆண்டவர் சொல்லிட்டாரு, அவரால் நான் மறக்கப்படுவதே இல்லைன்னு சொல்லி. இந்த ஒரு வார்த்தை போதுங்க உங்களை பலப்படுத்த, இந்த ஒரு வார்த்தை போதுங்க உங்களை ஜீவிக்க வைக்க, இந்த ஒரு வார்த்தை போதுங்க உங்களை ஜெயிக்க வைக்க. அவர் சொல்றாருங்க, நீ என்னால மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி. ஹல்லேலூயா, சந்தோஷப்படுங்க. தேவனாகிய கர்த்தர் சொல்றாரு, நீ என்னால மறக்கப்படுவதில்லைன்னு சொல்லி. நீ புள்ள புள்ளதான் அவருக்கு, அவர் அப்பா அப்பா தான். நீ எப்படி இருந்தாலும் அவர் உன்னை கைவிடுவதில்லை. எப்படி இருந்தாலும் அவர் நினைத்தது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில செய்து முடிப்பார். அவர் சொன்னது சொல்லும் அளவும் செய்யற அளவுக்கு உங்களை கைவிடாமல் இருப்பார் என்று சொன்னால் அவர் தேவாதி தேவன், அவர் வாக்கு மாறாதவர். வானம் பூமி ஒழிந்து போகலாம், ஆனா தேவனுடைய வார்த்தை ஒரு காலம் ஒழிந்து போகாது. ஆண்டவர் மீண்டும் உங்களுக்கு ரிமைண்டர் பண்றாரு, சொல்றாரு, நீ என்னால மறக்கப்படுவதில்லை என்று. இதுவே உங்க வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம் வாங்க. பரலோக பிதாவே, என் தேவனாகிய கர்த்தாவே, நன்மையும் கிருபையும் செய்கிறவர், உங்க நாம மகிமைப்பட்டும். கொடுத்த அன்பின் வார்த்தைக்கு நன்றி. உங்க நாம மகிமைப்பட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, தேவன் சொல்றார், நீ என்னால மறக்கப்படுவதில்லைன்னு சொல்லி. அப்போ உன்னால உங்களை அவரால் மறக்கவே முடியலன்றாரு. அப்ப என்ன அர்த்தம்? அவருடைய இருதயத்துல நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்க. நீங்க தான் மனிதருடைய இருதயத்தை அதெல்லாம் கேட்டுக்கிறீங்க. ஆண்டவருடைய இருதயத்துல உங்களுக்கு இடம் இருக்கு. அவர் உங்களை மறக்கிறதே இல்லை, உங்களை கைவிட மாட்டார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரை தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். Love you all.